வணக்கம். என் பதிவு எண் 446 M. Thangameenal மைனர் வெள்ளச்சாமி சிறுகுடி. இன்று சிவன் மங்கநாயர் பாடல்கள். மங்கநாயர் தேனம்மை அருள் அந்தாதி. சோதியாய் சுடராய் நின்ற சூட்சும பொருளே போற்றி. ஆதியாய் அநாதியான அருட்பெரும் சோதியே போற்றி. வேதியம் விமலமாகிய விளங்கிடும் இறைவா போற்றி. நீதியே அன்பாய் நின்ற நிமலா போற்றி போற்றி. மங்கநாயர் தேனம்மையே போற்றி போற்றி. ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நமச்சிவாய ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. பனிமலையில் இருப்பவனே ஓம் சிவாய சங்கரா. பார்வதி மணாளனே ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நமச்சிவாய ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. கங்கையை தலையில் கொண்டவனே ஓம் சிவாய சங்கரா. கங்காதர ஈஸ்வரனே ஓம் சிவாய சங்கரா. உடுக்கையை கையில் கொண்டவனே ஓம் சிவாய சங்கரா. உமையொரு பாகனே ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நமச்சிவாய ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஆடும் பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா. ஆலகால கண்டனே ஓம் சிவாய சங்கரா. அர்த்தநாரி ஈஸ்வரனே ஓம் சிவாய சங்கரா. திருவண்ணாமலை தெய்வமே ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நமச்சிவாய ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. மண்டையோடு அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா. மகாதேவா மகாதேவா ஓம் சிவாய சங்கரா. காளை கட்டிநாதனே ஓம் சிவாய சங்கரா. காளை துருத்திநாதனே ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நமச்சிவாய ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. வேல்முருகன் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. வேண்டுவரம் தருபவரே ஓம் சிவாய சங்கரா. யானை முகம் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. ஐயப்பன் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய நமச்சிவாய ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. சிவன் தாண்டவம். எங்கும் சிவாய எதிலும் சிவாய யாவும் சிவாய யாதும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய நீரும் காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய விண்ணும் சிவாய மண்ணும் சிவாய ஒளியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மா சிவாய எல்லாம் சிவாய நாளும் சிவாய கோளும் சிவாய சகலமும் சிவாய, சர்வம் சிவாய, சகலம் சிவாய, சிவ சிவ சிவாய, சிவ சிவ சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.